சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், ரெண்டு கோடி தொண்டருக்கு மேலாக உயிர் மூச்சு. ரெண்டு கோடி தொண்டர்களின் உயிர் மூச்சு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் தெற்கு பகுதி நூத்தி தொண்ணூறாவது வட்டம் நூத்தி எண்பத்தி ஒன்பது கிழக்கு மேற்கு வட்டத்தின் சார்பாக இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்றிருக்கும் அருமை தம்பி நூத்தி தொண்ணூறாவது வட்டக்கழகத்தின் செயலாளர், நூத்தி தொண்ணூறாவது மாமன்ற உறுப்பினர், நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது மேற்கு வட்டக்கழக செயலாளர், நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் மூவரும் தலைமையேற்று இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்துக்கு முன்னிலை வகித்திருக்கும் சோழிங்கநல்லூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் வி குமார் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு தலைமை சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் கழக கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் கோபி காளிதாஸ் அவர்களே, மாவட்ட மாவட்ட கழக இணை செயலாளர் நூத்தி தொண்ணூத்தி ஓராவது மாமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஜே எல் லட்சுமி அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் மேடவாக்கம் எம்பி கண்ணபிரான் அவர்களே, மாவட்ட கழக இலக்கிய அணி செயலாளரும் தலைமை கழக பேச்சாளர் தஞ்சை கா ராஜசேகர் அவர்களே, மாவட்ட கழக வர்த்தக அணி செயலாளர் அருமை தம்பி எஸ் எம் தனசேகர் அவர்களே, சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் டி சி கருணா அவர்களே, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அருமை தம்பி கே சுஜித் குமார் அவர்களே, ஆலந்தூர் பொதுக்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் எஸ் வரதராஜன் அவர்களே, மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் எம் கே ரமேஷ் அவர்களே, நூத்தி தொண்ணூத்தி ஓராவது வட்டக்கழக செயலாளர் அருமை தம்பி ராமசேகர் அவர்களே, நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வட்டக்கழக செயலாளரும் மடிப்பாக்கம் கூட்டுறவு சொசைட்டியின் தலைவர் அருமை தம்பி பி ரஞ்சித் உள்ளாகாரம் ரஞ்சித் குமார் அவர்களே, நூத்தி எண்பத்தி ஆறாவது வட்டக்கழக செயலாளர் அருமை தம்பி எம் டில்லி பாபு அவர்களே, பகுதி கழகத்தின் அவைத்தலைவர் எஸ் ராஜேந்திரன் அவர்களே, பகுதி கழக இணை செயலாளர் ஜே கலைசெல்வி அவர்களே, பகுதி கழக துணை செயலாளர் எஸ் விஜயலட்சுமி அவர்களே, பகுதி கழகத்தின் துணை செயலாளர் சொக்கலிங்கம் அவர்களே, பகுதி கழக பொருளாளர் பி பாலகிருஷ்ணன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி எம் ஸ்டாலின் முத்துக்குமார் அவர்களே, ஆலந்தூர் கிழக்கு பகுதி பொருளாளர் அருமை தம்பி ஏ லோகேஷ் அவர்களே, பகுதி கழக இளைஞரணியின் செயலாளர் அருமை தம்பி டி பி சுரேஷ்குமார் என்ற மாறன் அவர்களே, பகுதி கழக அண்ணா தொழிற்சங்க செயலாளர் அருமை தம்பி பி குப்பன் அவர்களே, பகுதி கழக ஓட்டுநரின் செயலாளர் விஜயராஜ் அவர்களே, பொன் முனுசாமி அவர்களே, சுமதி அவர்களே, நாகேஸ்வரி அவர்களே, லட்சுமிகாந்தன் அவர்களே, ஆர் செல்வம் அவர்களே, உமா மகேஸ்வரி அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, நாகராஜ் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, மங்கை அவர்களே, கற்பகம் அவர்களே, வாசு அவர்களே, லோகேஷ் அவர்களே, சரஸ் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, ஜோதி பாபு அவர்களே, ரங்கபாபு அவர்களே, மலர் பார்த்திபன் அவர்களே, ஜமுனா ராணி அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, அம்பிகா அவர்களே, மணிராஜ் அவர்களே, கவா கவாஸ்கர் அவர்களே, ஏ அசோக்குமார் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, ஜனார்தனன் அவர்களே, மாவட்ட மாணவர் மகேஷ் அவர்களே, சுந்தரி அவர்களே, இந்த மூணு வட்ட கழகத்தில் இருக்கும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணிகள், பிற அணி நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தெருமுன் பிரச்சார கூட்டம் நடத்த வேண்டும் என்று எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்று தெருமுன் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகம் ஐநூத்தி இருபத்தி மூணு பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி மக்களை மோசடி செய்து வாக்குகளை பெற்று இந்த மூன்று ஆண்டுகளாக மக்களுக்கு எதுவுமே செய்து தரவில்லை. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நான் முதலமைச்சரா வந்தா என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நான் தேர்தல் வாக்குறுதியாக என்னென்ன செய்வேன் என்று மக்களுக்கு வாக்குறுதி தந்தார்கள். அந்த வாக்குறுதியை நூறு பர்சன்டேஜ் நிறைவேற்றிய தலைவர் தான் மாண்புமிகு மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் சொன்னார்கள், மிக்சி தருவேன், கிரைண்டர் தருவேன், ஃபேனு தருவேன் என்று. அதை எல்லாம் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து கிண்டல் செய்தார்கள், கேலி செய்தார்கள்.
எந்த ஒரு போட்டோ எடுத்துடலாம் ப்ரோ.
ஒரு பொருளே தர முடியாது, இவங்க எப்படி மூணு பொருள் தர முடியும் என்று. அந்த ரேஷன் கார்டில் இருக்கிற ரெண்டு கோடி மக்களுக்கு அனைவர் குடும்பத்துக்கும் மிக்சி, கிரைண்டர், ஃபேனு வீடு வீடாக உங்களுடைய பேரை அதுல பொருத்தி கொடுத்தது தலைமைதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதிமுக ஆட்சியில்.
எடுத்துட்டீங்களா? ஆ, பேசும்போது பேசும்போது கவர் பண்ணி எடுத்துக்கலாம் ஸ்டேஜ்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து
அதான் இப்போ இவன் ஒருத்தன் சுற்றி போட்டோ.
லேப்டாப், தாலிக்கு தங்கம், படித்தவர்கள் இருபத்தைந்தாயிரம், கல்லூரியில் படித்தவர்கள் ஐம்பதாயிரம் என்ற வாக்குறுதியை தந்தாங்க. அதெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள். அதே போல முதியோர் பென்ஷன், விதவை பென்ஷன், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், கணவரால் இறந்தவர், இது போன்ற பென்ஷன் எல்லாம் மாதந்தோறும் வழங்கிய அரசாங்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்த மக்களுக்கு நீங்கள் யோசித்து பாருங்கள், இதுல தில்லுமுள்ளோ எந்த இதுவும் நடக்காமல் ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரைக்கும் மக்களுக்கு வரியை ஏத்தாமல், கரண்ட் பில்லை ஏத்தாமல், வீட்டு வரியை ஏத்தாமல் பார்த்து கொண்ட ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதனாலதான் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து ஆட்சிக்கு வந்த அதிமுகக்கு அம்மாவுடைய தலைமையை ஏற்று மீண்டும் வாக்களித்து வெற்றி பெற செய்த ஒரு ஆட்சி தான் மீண்டும் ஐந்தாண்டு. அதுல அம்மா மறைவு மறைந்த பிறகு அண்ணன் எடப்பாடி அண்ணன் வந்து நாலு வருஷம் இரண்டு மாசம் ஆட்சி இருந்து மக்களுக்கு அம்மா என்னென்ன செய்தார்களோ அதை அப்படியே தொடர்ந்து செய்து கொண்ட ஒரு அரசாங்கம் தான் புரட்சி தலைவருடைய அம்மா வழி வந்த அண்ணன் எடப்பாடி அண்ணன் வந்து அவர் வந்து இந்த ஏரியால மழை தண்ணி போகாம இருக்கிறதுக்கு பிரச்சனையா இருந்தது. அதை மக்களிடத்துல வந்து கேட்டு அதற்கு நல்ல ஒரு திட்டங்களை போட்டு மழை தண்ணி போவதற்கு நூத்தி பத்து கோடிக்கு மேல செலவு பண்ணி ஒரு கால்வா கட்டினாங்க. இன்னைக்கு வந்துக்கிற அரசாங்கம் இந்த கால்வா கட்டிக்கிறாங்க. நீங்க போய் அந்த காலேஜ் ஆட்ட போய் பாருங்க, அந்த காலேஜில இருந்து ஹைட்டா இருக்குது தண்ணி ஃபுல்லா அங்க இருக்கிற தண்ணி தான் இங்க வந்துடும். இந்த இந்த குளத்துக்கு இங்க இருக்கிற குளத்துக்குள்ள இந்த பள்ளிக்கரணையில இது வரைக்கும் இவ்வளவு மழை பெய்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட மழை பெஞ்சுது, சதுப்பு நிலத்துல நின்னுது, ஏரியா உள்ள அங்க கழு அந்த மாதிரி இடத்துல நின்று ஊருக்குள்ள எல்லாம் தண்ணி நிக்கல. இன்னைக்கு ஊருக்குள்ளேயே தண்ணி வருதுன்னா மழை தண்ணி இந்த காவா வழியா வர்றதுக்கான கட்டி இது போல ஒரு அவல நிலை ஆட்சி தான் இன்னைக்கு நடந்திருக்குது. எங்கேயாவது சாலைகளை சரியா போட்டிருக்காங்களா பாருங்க. மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உள்ளாட்சி தேர்தலை நடத்தி இன்னைக்கு இருக்கிற இந்த ஸ்ட்ரீட் லைட்டை மொத்தத்தையும் போட்ட ஒரே அரசாங்கம் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அதே போல இங்க இருக்கிற சாலைகள் அனைத்தையும் போட்ட ஒரு அரசாங்கம் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான். தெருமண் விளக்கு, அதே போல சாலை வசதி, மழைநீர் கால்வா, பூங்கா, இந்த குளம் வந்து ஐம்பது அறுபது ஆண்டு நூறு ஆண்டுகளாக சீர்கெட்டு போயிருந்தது. மாண்புமிகு அம்மாவுடைய அரசாங்கத்தில் தான் இந்த குளத்தை வந்து சீர் செய்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு சீர் செய்து இன்றைக்கு இந்த குளம் வந்து நல்லா இருக்குது. அதை பராமரிக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்தால் முடியவில்லை, சாலைகளை சரி செய்ய முடியவில்லை. இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை செய்து தந்த புரட்சித் தலைவர் அம்மா அண்ணன் எடப்பாடி அண்ணன் செய்து தந்ததை பராமரிச்சாவே போதும், அவங்க வந்து போடக்கூட தேவையில்லை. அதை சரி செய்ய முடியாத இன்னைக்கு ஒரு அவல நிலை இருக்கிறது. அதே போல வந்து வீட்டுக்கு பாதாள சாக்கடை குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை இன்னும் சரி செய்து கொடுக்க முடியாம இந்த இடத்துல சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. பகுதி செயலாளர் சொன்னாரு. அதே போல வந்து காமாட்சி நகர்ல மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் உடைய ஆட்சி காலமாக இருக்கட்டும், உள்ளாட்சி எலெக்ஷனாக இருக்கட்டும், எங்களுக்கு வாக்களித்து அதிகமான வாக்கு கிடைத்த ஏரியா காமாட்சி நகர். இந்த வாட்டி தேர்தலில், உள்ளாட்சி தேர்தலில் சரி, சட்டமன்ற தேர்தலையும் திராவிட முன்னேற்ற கழக பொய்யான வாக்குறுதிகளை தந்து பொய்யான பிரச்சாரத்தை செய்து மக்களை கவர் பண்ணி அந்த இடத்துல வந்து வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது நானூறு வீடு இருக்குது. அவங்க கிட்ட வாக்குகளை மொத்தத்தையும் அங்க இருக்கிற ஐநூறு அறுநூறு வாக்குகளை பெற்றுக்கொண்டு அதிமுக ஒரு ஐம்பது ஓட்டு கூட விழல. நீங்க எடுத்து பாருங்க, எல்லா ஓட்டையும் வாங்கினீங்க. பத்து ஆண்டுகளா அதை காலி பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து பாதுகாத்து மறைந்த எத்திராஜ் அவர்கள் என்னிடத்துல வந்து சொல்லி அந்த மக்களெல்லாம் கூட்டின்னு வந்து நான் மந்திரி கிட்ட கூட்டின்னு போயிட்டு மந்திரி கிட்ட பேசி அதை காலி பண்ணாத அளவுக்கு அவரே வந்து ஃபாரஸ்ட்ல கூட்டு சொல்லி அந்த இடத்துலயே போகக்கூடாது, அது அந்த மக்களுக்கு எந்த யாருக்காவது ஒரு திட்டத்துக்கு தேவைப்பட்டதுன்னா எடுக்கலாம். ஒரு சாலை ஓரம் சாலை விரிவாக்கம் பண்ண போறாங்க, அதுக்காக எடுத்தா பிரச்சனை கிடையாது. இல்ல ஒரு ஏதாவது ஒரு கல்யாண மண்டபம் கட்ட போறோம், ஒரு ஸ்கூல் கட்ட போறோம், இல்ல வேற ஏதாவது ஒண்ணு கட்ட போறோம்னு சொல்லி எடுத்தா பிரச்சனை கிடையாது. அந்த மக்கள் ஓரத்துல இருக்கிறாங்க, அது யாருக்கும் பாதிப்பு கிடையாது, அதனால எந்த ஒரு இடையூறும் கிடையாது. அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வாக்களித்துக்கிறாங்க, அதிமுக வாக்களி கட்சியும் கிடையாது. அப்படி இருக்கிறவங்களை வேணும்னு குறிப்பார்த்து இன்னைக்கு வந்து நேத்தோ இன்னைக்கு பாக்குற பேப்பர்ல வாரிசு தலைவர் வாரிசு மந்திரி ரெண்டு லட்சம் பேருக்கு நாங்க வந்து ஒரு புரட்சிகரமா ஏதோ வீடு கட்டி பண்ண போறோம். எந்த ஒண்ணும் பண்ணத்தால. இப்ப நம்ம பகுதி செயலாளர் கூட சொன்னாரு, அவங்கள காலி பண்ணி வீடு கொடுங்க, நீங்க வீடே கொடுக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம், அவங்க அந்த இடத்திலேயே விட்டா போதும். ஓப்பனா சொல்றேன், இந்த மேடையில இருந்து சொல்றேன், உங்களுக்கு தான் வாக்களித்தார்கள், இன்னும் உங்களுக்கே வாக்களிக்கட்டும், எங்களுக்கு கூட வேணாம், உங்களுக்கே வாக்களிக்கட்டும், அவங்கள தொல்லை பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம காகிதமில் அதுல ஒரு நூத்தி ஐம்பது வீடு, வேப்பம்பட்டியில் அம்பேத்கர் சாலை, இது போன்ற இடத்துல உங்களுக்கு தான் வாக்களிக்கிறாங்க, எங்களுக்கே வாக்கு வேணாம், அந்த மக்களை அங்கேயே விட்டுருங்க, அது போதும். இந்த மேடை வாழியாக உங்களுக்கு நான் தயவு சேர்ந்து கேட்டுக்கொள்கிறேன், அந்த மக்களை நீங்கள் என்றைக்கும் தொல்லை பண்ணாதீங்க. வாங்க கவுன்சிலரை பார்க்கலாம்னு கூட்டம் போறது, எம்எல்ஏ பார்க்க கூப்பிடுறது. எதுக்கு எம்எல்ஏ பார்க்க கூப்பிடுறது, கவுன்சிலரை பார்க்க கூப்பிடுறது? கவுன்சிலர் எப்பயுமே அங்க இருக்கக்கூடியவர் தான். அவர் போய் அதை பார்த்து இங்க யாரும் காலி பண்ணக்கூடாதுன்னு ஒரு குரலை கொடுத்தா யாருமே காலி பண்ண மாட்டாங்க. எம்எல்ஏ எங்க நான் வெளியே இருக்க போறாரு, இங்க இருந்து அஞ்சு கிலோமீட்டர் வந்து பார்த்து ஒரு மக்களுக்கு பிரச்சனை என்றாவே ஒரு எம்எல்ஏ வரணும். அவர் வந்து ஸ்டாலின் முதலமைச்சரா வர்றதுக்கு முன்னாடி சொன்னார், எங்க எம்எல்ஏவோ எம்பியோ கவுன்சிலரோ வந்து மக்களை சந்திக்கலன்னு நான் வந்து இதுவா நான் வந்து பயங்கரமான நடவடிக்கை எடுப்பேன், அவங்களெல்லாம் வந்து பதவி விட்டு எடுத்துருவேன்னு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேரை எம்எல்ஏவை இது போல மக்களை சந்திக்கல, மக்களை பார்க்கல, மக்களை ஆர்ப்பாட்டம் செஞ்சவங்கள பதவி எடுத்திருக்கிறாரு. சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஆளை கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. அதே வந்து மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா வந்து இதை போல ஒருத்தவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணா, இன்னைக்கு இருக்கிற செந்தில் பாலாஜி ஜெயிலு உள்ள ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணா, நானும் அவரும் சட்டமன்றத்துல அவர் மந்திரி ஆகிறார், நான் எம்எல்ஏ இருக்கிறேன். அவர் வந்து போறதுக்கு கூட கார் கிடையாது, காரெல்லாம் பிடிங்கன்னு எல்லாத்தையும் அனுப்பிச்சு விட்டாங்க. தான் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா. யாருமே தப்பு பண்ணா மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா விட்டாங்க.
இந்த நான்கு நகர்களும் ஒரு ஆயிரம் குடும்பங்கள் இருக்கிறது. நீங்க அவங்களுக்கு வீடும் கொடுக்க வேணாம், அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய வேணாம். அவங்கெல்லாம் வந்து இங்க இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷமா இருக்கிறாங்க. உங்களுக்கு தான் வாக்களிச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு கூட தான் பழகுறாங்க, உங்க கூட தான் இருக்கிறாங்க, உங்களோட இருக்கிறாங்க. அவங்களால நீங்க வந்து வாக்களித்து வெற்றி பெற்று இன்றைக்கு பதவிக்கு வந்திருக்கிறீங்க. எம்எல்ஏ வந்திருக்கிறீங்க, எம்பியா வந்திருக்கிறீங்க, கவுன்சிலரா வந்திருக்கிறீங்க, மேயரா வந்திருக்கிறீங்க, சேர்மனா வந்திருக்கிறீங்க. அவங்களாலதான் வந்திருக்கிறீங்க. அவங்கள காலி பண்ணேன்னு நினைச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்றேன், இங்க இருக்கிற மக்களை எல்லாம் திரட்டி பெரிய ஆர்ப்பாட்டம் செய்வோம், விடமாட்டோம், போராடுவோம். அதுக்கு எந்த அளவுக்கு போனாலும் நாங்க போய் போராடி அந்த மக்களுக்குள்ள உரிய நடவடிக்கை எடுத்து தருவோம் என்று சொல்லி காலம் நேரம் கருதி அந்த மக்களுக்கு அதிமுகவும் இங்க இருக்கிற கவுன்சிலரும் நம்ம தம்பி சிவபிரகாஷ் இருக்கிறாரு, அவரு நாங்க பகுதி கழக செயலாளர் இன்னும் குமார் அம்பேத்கர் கழக நிர்வாகி உங்களுக்கு என்னைக்கும் ஒரு துணையாக இருப்போம். நீங்க எந்த சூழ்நிலையிலையும் வாக்கு யாருக்கு அளிக்க வேண்டும் என்று அது உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய நேரத்துக்கு நீங்க வாக்களிங்க. அதை பத்தி நாங்க கவலைப்படலை. எங்களுக்கு தெரிஞ்சு சொல்றேன், இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் எனக்கு ஒரு ஐம்பது ஓட்டு கூட கிடைக்கல, நான் அதை பத்தி கவலையே படலை. கவுன்சிலர் எலெக்ஷன்ல முப்பது ஓட்டு கூட கிடைக்கல, எனக்கு அதை பத்தி கவலையும் இல்லை. உங்க கூட பழகாத இருக்கிறோமா, உங்களை வந்து பார்க்காத இருக்கிறோமா, மழை பெஞ்சா உங்களுக்கு தான் வந்து நாங்க எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். அது வேற விஷயம். அரசியல் வந்து வேற. இந்த மக்களை காலி பண்ணி அவங்களுடைய பாவத்தை ஏற்றுக்கொள்ள சூழ்நிலையில நீங்க உருவாவாதீங்க. அதற்கெல்லாம் நாங்க இடம் கொடுக்க மாட்டோம். பல்வேறு பிரச்சனைகள் இந்த ஊர்ல இருக்குது, எதையும் கண்டு கொள்ளவில்லை. எதை பத்தியும் ஏன் இங்க இருக்கிற கவுன்சிலரு, டிஎம்கே இருக்கிற கவுன்சிலரு போய் அங்க சொன்னா கேட்கறதுக்கு அவங்களால முடியாது. அவங்களே சொல்றாங்க, அதிமுக இருக்கும் போது ஒரு அதிகாரி போன் போட்டா எடுத்து ஜேயோ ஏ ஸ்கொயரோ ஏயோ போன் எடுத்து என்னன்னு கேட்பாரு. இப்ப போனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. அவங்க ஒரு பர்சனல் ஒரு போனை வச்சுக்கின்னு மக்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த போன்ல தான் ரெண்டு போன், கார்பரேஷன்ல ஒரு போன் கொடுத்திருப்பாங்க. அந்த போன் எடுக்கிறதே கிடையாது. மழை வந்ததுன்னா பத்து நாளைக்கு சுவிட்ச் ஆஃப். ஏரியால எதனா ஒரு பிரச்சனைனா ஏழு நாளைக்கு சுவிட்ச் ஆஃப். அது கவுன்சிலர் போட்டாலும் எடுக்க மாட்டாங்க, ஏஐ போட்டாலும் யார் போட்டாலும் எடுக்க மாட்டாங்க. அவங்க பர்சனல் ஒரு போன் வச்சிருக்காங்க. அந்த போனை கொடுத்துட்டு பில்டிங் பிளான் வாங்கிக்கின்னு ஏதாவது லைசன்ஸ் போட்டுக்கின்னு இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கோம். இந்த கவர்மெண்ட்ல விடமாட்டோம், இனிமே நாங்க விடமாட்டோம், பார்த்துக்கின்னு இருக்க மாட்டோம். மக்களை திரட்டி உங்களை கண்டிப்பாக இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தி அண்ணன் எடப்பாடி அண்ணன் வந்து மீண்டும் முதலமைச்சராக வர்றதுக்கு இந்த மக்களை வைத்துக் கொண்டு நாங்க கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த எலெக்ஷன் நடக்க போகுது, எம்பி எலெக்ஷன்ல பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இந்த பள்ளிக்கரணையில் யாரை அண்ணன் நிறுத்தினாலும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும். அன்றைக்கு மீண்டும் அண்ணன் வந்து இங்க வாக்கு சேகரிப்பார். இந்த இடத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் அவர் எடுத்து சொல்லி உங்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு அவர் பாதுகாவலராக இருப்பார் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, அதே போல வீட்டு வரியை ஏற்றிருக்கிறாங்க, மின்சார வரி ஏற்றிருக்கிறாங்க, குடிநீர் வரி ஏற்றிருக்கிறாங்க, பல வரிகளை ஏற்றி இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அவங்க ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஊரு ஊரா வந்து கூட்டம் போட்டு நடத்தி உங்களுக்கு எந்த ஒரு வரியை ஏற்ற மாட்டோம், எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லியே வாக்குகளை பெற்று இன்னைக்கு மோசடி செய்து போர் டுவெண்ட்டி, அதாவது ஏமாத்தல் வேலைகளை செய்து இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அண்ணன் அவங்களுடைய வழியில அண்ணன் எடப்பாடி அண்ணன் கண்டிப்பாக மீண்டும் முதலமைச்சரா வந்து உங்களுக்கு நல்லது செய்வார். இந்த காமாட்சி நகர், காமாட்சி நகர், காயிதே மில்லத் போன்ற அம்பேத்கர் நகர, வேப்பம்பட்டி எல்லாம் உங்களுக்கு பாதுகாவா அண்ணன் எடப்பாடி அண்ணன் கவனத்தில் எடுத்து சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வராத பார்த்துக் கொள்ளும் என்று சொல்லி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த தம்பி நூத்தி தொண்ணூறாவது வட்டக்கழக செயலாளரும் மாமன்ற உறுப்பினரும் அதே போல குமாரு, பிராமிஸ் மூவரும் சேர்ந்து இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. அவங்களுக்கு மூவருக்கும் நன்றியும் பாராட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணன் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் நான் சொல்றேன், இது.